உங்களுக்கு சரும வறட்சி இருக்கிறதுனால அதை தீர்க்கிறதுக்கான வழியை தேடி இருக்கீங்க. ஏன் சரும வறட்சி வந்திருக்கு, ட்ரை ஸ்கின் பிரச்சனை ஏன் வந்துச்சுன்னு நீங்க என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கீங்களா? ஸோ அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, உடம்புக்கு தேவையான எண்ணெய் உற்பத்தி வந்து தடைபடுறதுதான். அப்போ இந்த எண்ணெய் உற்பத்தியை எப்படி வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம்னா, எண்ணெயை உற்பத்தி செய்யக்கூடிய உணவுகளை சாப்பிட்றது மூலமா நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம். அப்படி என்னென்ன உணவுப் பொருட்கள் நம்ம சாப்பிடலாம் அப்படின்னா, எல்லா வகையான எண்ணெய் உணவுப் பொருட்களுமே நம்ம சாப்பிடலாம். அதாவது ஃபர்ஸ்ட் கடலை எண்ணெய், கடலை மிட்டாய், கடலை உருண்டை, நிலக்கடலை பருப்பு கடையில விற்கும், மசால் கடலை, சாதா கடலை, எண்ணெய் கடலை பருப்பு இந்த மாதிரி விற்கும். ஒரு கைப்பிடி ஒரு நாளைக்கு சாப்பிடலாம், கடலை எண்ணெய் சத்து கிடைக்கும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா எள்ளு. எள்ளு மிட்டாய் சாப்பிடலாம், எள்ளு முறுக்கு சாப்பிடலாம், எள்ளு சீடை சாப்பிடலாம். இந்த மாதிரி எள்ளு எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லெண்ணெய் சத்து வந்து உங்களுக்கு கிடைக்கும். டெய்லி ஒரு தேங்காய் சில்லு சாப்பிடலாம், தேங்காய் பால் முறுக்கு சாப்பிடலாம், இடியாப்பம் வச்சு தேங்காய் பால் ஊற்றி சாப்பிடலாம். தேங்காய் எண்ணெய் சத்து வந்து உங்க உடலுக்கு கிடைக்கும். அடுத்ததா பார்த்தோம்னா கடுகு. கடுகை நீங்க அன்றாட உணவுப் பொருட்கள்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து சேர்த்து சாப்பிடலாம். தயிரை தாளிச்சு சாப்பிடும்போது கடுகு சேர்த்து சாப்பிடலாம். இந்த மாதிரி கடுகை சேர்த்துக்கிட்டீங்கன்னா கடுகு எண்ணெய் சத்து வந்து கிடைக்கும். அடுத்தது சன்ஃபிளவர் ஆயில், சூரியகாந்தி எண்ணெய். நீங்க அன்றாட செய்யக்கூடிய சமையல் பொருட்கள்ல சமையல்ல சூரியகாந்தி எண்ணெயை சேர்த்துக்கிட்டீங்கன்னா இந்த எண்ணெய் சத்தும் கிடைக்கும். ஸோ இவ்வளவுதான் மேட்ரு. உடம்புக்கு தேவையான எல்லா எண்ணெய் சத்துக்களும் கிடைக்கக்கூடிய பொருட்களை நல்லா மென்று சாப்பிடணும். அதுதான் ரொம்ப முக்கியம். வாயில நல்லா மென்று அரைச்சு கூழ் மாதிரி அரைச்சு உள்ள அனுப்புங்க. எண்ணெய் தன்மையை அதிகமா உங்க உடம்பு உற்பத்தி செய்யறதுக்கு, கிரகித்துக் கொள்றதுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இதை தவிர இன்னொரு முக்கியமான தப்பு ஒன்று செய்வீங்க. என்ன அப்படின்னா, நீங்க சோப்பு போட்டு குளிக்கிறது. சோப்பு போட்டு குளிக்கிறது மூலமா 5 நிமிஷத்துக்கு மேல நிறைய பேர் ஃப்ரெஷ்ஷா இருக்கணும்னு தேய்ச்சி குளிப்பாங்க. அப்போ இந்த தோல்ல இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் தன்மையும் உறிஞ்சு வெளியே அனுப்பிடுவீங்க. திரும்ப அது ப்ரொடியூஸ் ஆகுறதுக்கு பல மணி நேரங்கள் ஆகும். ஏன்னா நம்ம தான் அதுக்கு தேவையான உணவை சாப்பிட்றதே இல்லைல்ல, அதனால. ஸோ ஃபர்ஸ்ட் சோப்பு போடுற டைமை கம்மி பண்ணுங்க. முடிஞ்ச சோப்பை அவாய்ட் பண்ணிட்டு ஹெர்பல் பாத் பவுடர், மூலிகை குளியல் பொடி வந்து யூஸ் பண்ணுங்க. வாரத்துல ஒரு நாளோ 2 நாளோ சோப்பு போடுறது இதுக்கான பெஸ்ட் சொல்யூஷனா இருக்கும். சரி, இப்போ உடம்புக்கு தேவையான ஆயில் கண்டென்ட்டை வந்து நம்ம ப்ரொடியூஸ் பண்ற உணவை சாப்பிட்டுட்டோம், ஆயில் கண்டென்ட் வெளியில போகாம பார்த்துக்கிட்டோம். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் உடம்புக்கு ஸ்கின்னுக்கு என்ன தேவை அப்படின்னா தண்ணீர், மாய்ஸ்சர் கண்டென்ட் வந்து தேவை. உடம்புக்கு போதுமான அளவு தண்ணி ஒரு நாளைக்கு நீங்க வந்து குடிக்கணும். எல்லா ஆர்கனுக்கும் அது தேவை. தோல் தான் மிகப்பெரிய ஆர்கன் உடம்புல. ஸோ அதுக்கு தேவையான நீர் சத்தை கொடுக்க வேண்டியது உங்க அவசியம். அதனால ஒரு நாளைக்கு தேவைப்படக்கூடிய நீரை வந்து நீங்க குடிக்கணும். இவ்வளவுதான். இதை ஃபாலோ பண்ணாலே ஒட்டுமொத்த இந்த சரும வறட்சியில இருந்து நீங்க வெளியே வர முடியும். ஸோ இன்னொரு விஷயம், இதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னா வெறும் நல்லெண்ணெய் மட்டும் கூட நீங்க வந்து சேர்க்கலாம். ஸோ வீடியோ லென்த்தாக போறதுனால ப்ளே பட்டன்ல கீழே நான் வந்து மெயின் வீடியோ லிங்க் ஆட் பண்றேன். ஸோ சரும வறட்சிக்கு இந்த வீடியோவும் நிறைய பேத்துக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. விருப்பப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்க செய்ய வேண்டியது, சேனலை Subscribe பண்ணிருங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு, சரும வறட்சி இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக்கும் பண்ணிருங்க. Thank you.